Dear V L E, C S C இல் V L E கள் தினமும் செய்யக்கூடிய சேவைகள் இவைகள் நிச்சயமாக உங்களது வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வழிவகுக்கும். ஒன்று திகிபாய் ஆதார் மூலம் பணம் எடுத்தல் மற்றும் ஏடிஎம் கார்டு மூலமாக பணம் எடுத்தல். இரண்டு திகிபாய் லைட் பணம் எடுத்தல், டிஎம்டி பணம் அனுப்புதல் மற்றும் ஏடிஎம் கார்டு மூலமாக பணம் எடுத்தல். மூன்று பிஎம்ஜே பிரதம மந்திரி மருத்துவ காப்பீடு திட்டம். நான்கு இபி பணம் செலுத்துதல். ஐந்து எல்ஐசி பிரீமியம் கட்டுதல். ஆறு எஸ்பிஐ லைஃப் பிரீமியம் செலுத்துதல். ஏழு mobile recharge. Eight PAN card apply. ஒன்பது பாஸ்போர்ட் அப்ளை. பத்து ரயில் முன்பதிவு. Eleven bus ticket booking. Twelve flight ticket booking. Thirteen Unimoni forex service. பதினான்கு சிஎஸ்சி ஒலிம்பியாட். பதினைந்து தையல் பயிற்சி course. Sixteen Decathlon's technician course. பதினேழு சிபில் ரிப்போர்ட். பதினெட்டு டிடிஹெச் ரீசார்ஜ். பத்தொன்பது banking services. Twenty loan lead generation. இருபத்தொன்று எஸ்டாம்ப். இருபத்திரண்டு டிஏகே மித்ரா அஞ்சலகம் மூலமாக பார்சல் புக் செய்வது. இருபத்தி மூன்று டாடா ஒன்று எம்ஜி குறைந்த விலையில் மருத்துவ பொருட்கள் ஆர்டர் செய்வது. இருபத்தி நான்கு லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி புதிதாக பதிவு செய்வது. இருபத்தைந்து மோட்டார் இன்சூரன்ஸ் ரினியூவல். இருபத்தாறு பிஎம்எஃப்பிஒய் பயிர் காப்பீடு. இருபத்தேழு இ ஸ்டோர். இருபத்தெட்டு எஜுகேஷன் சர்வீசஸ். இருபத்தொன்பது எம்எஸ்எம்இ சர்டிபிகேட்.